திரையரங்கில் ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்க படம் தான் வந்து பார்த்திங்கன்னா கீனோ. இது வந்து ஒரு வித்தியாசமான சைக்கோ த்ரில்லர் கதையாக வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரில்லிங்கான ஒரு க சப்ஜெக்டை வந்து இது பண்ணி திரைக்கதையாக வந்து இது பண்ணியிருக்காங்க, ஸ்டோரி பண்ணியிருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு த்ரில்லிங்கான கதையாக வந்து இந்த படத்தில் இருக்குது. அதாவது ஒரு சின்ன பையனோட அமானுஷம் வந்து பின்தொடருது. அது அது வந்து எதை மாதிரி வந்து அந்த பையனை பாதிக்குது, அதனால் வந்து என்ன விளைவுகள்லாம் எதிர்ப்பு அந்த பையன் எதிர் எதிர்கொள்கிறான் அப்படின்றது தான் அந்த படத்தோட கதை. ப படத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா தன்னை வந்து கட்டி பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுது. தன்னை வந்து இது பண்ண அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஒரு இதாக கடுமையான ஒரு இது ஒரு பயமான ஒரு குரலில் வந்து கூப்பிட்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அந்த உருவம் வந்து பார்த்திங்கனாக்கா எதனால் அந்த பையனை பின்தொடருது, அந்த கீனோ எதனால் வந்து அந்த சின்ன பையனை வந்து தூக்கத்தில் தனியாக இருக்கும்போது அது மாதிரி இதுவாகும். அதே மாதிரி வந்து தூக்கத்தில் இருக்கும்போது வந்து தனிமையில் இருக்கும்போது வந்து அந்த உருவம் வந்து அந்த பையனை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான ஒரு திரைக்கதையாக அமைச்சிருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இயக்குனர் வந்து கதிர் வந்து இயக்கியிருக்காரு. படத்தை வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களம், இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான கதையாக இந்த கதையை வந்து உருவாக்கி இது பண்ணியிருக்காரு. படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. தேட்டரில் வந்து ஒரு அந்த த்ரில்லிங் மியூசிக்கோடு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த லைட்டிங் எஃபெக்டோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த நம்மளை ஒரு பயத்தோட உச்சத்துக்கே கொண்டுட்டு போகுது. நிறைய சீன் வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.